லாஸோ பெரிய இழப்புகள் இல்லாம ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வாஸ்துபடி வீட்டுல இருக்காங்க. அப்ப ஆமா, நீங்க இந்த மாதிரி இழப்புகள் இல்லாம இருக்கணும்னா அது வாஸ்துப்படியான ஒரு இடத்துல இருக்கும் பட்சத்துல தான் நீங்க அதை முழுமையா வாழ முடியுது.
அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு.
ஸோ இதுக்குதான் நான் வாஸ்து பார்க்கணும்னு சொல்லுவேன். இப்ப ஒரு தொழில் பண்றாங்க, ஆஹ் நஷ்டமே வந்துடக்கூடாதுன்றதுக்காக பல விஷயங்கள் பண்றாங்க இல்லையா? அதெல்லாம் ஏன் துறையில வந்து வாஸ்து பார்த்து நீங்க பண்ணும் பட்சத்துல அந்த கட்டிடத்தை வச்சுக்கும் பட்சத்தையோ நீங்க குடியிருக்க வீட்டை உருவாக்கி உங்களுக்கு லாஸ் அப்படின்றது இருக்கவே இருக்காது.
சரிங்க சார். இப்போ வாஸ்து பார்க்கிறோம் அப்படின்றது வந்துட்டு சில பேர் வந்துட்டு, எல்லாருமே இல்லை சார், சில பேர் வந்துட்டு ஆன்மீக ரீதியா அதை வந்து கொண்டு போறாங்க இல்லைங்களா?
ம் ம்
ஆன்மீக சம்பந்தமான ஒரு விஷயம் தான் நம்ம இந்த வாஸ்து பார்க்கறது. அதாவது இந்த பூமி பூஜை போடுற மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த வாஸ்து பார்த்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்தெந்த மதத்தினர் வந்துட்டு இந்த வாஸ்து பார்த்து வீடு கட்டலாம்?
பொதுவா இது எல்லா மதத்தினரும் வாஸ்து பார்க்குறாங்க. அது இந்துக்கள் மட்டுமே ஆரம்ப காலங்களில் வாஸ்து பார்க்கப்பட்டது. இன்றைக்கு எல்லா மதத்தினருமே பார்க்குறாங்க. இது ஆரம்ப காலத்துல இருந்து வான் சாஸ்திரத்திலையும் வேத சாஸ்திரத்திலையும் வந்து இது இந்து மதத்தை தழுவியே இருந்ததுனால இது இந்துக்களுக்கு மட்டுமே பொதுவானது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது.
சரி,
பட் அது வந்து நான் சயின்ஸா சொல்ற மாதிரி சன்லைட் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானது தானே.
கண்டிப்பா.
அப்போ எனக்கும் வந்து இஸ்லாம் மதத்தவர் இருக்காங்க, கிறிஸ்துவ மதத்தவர் இருக்காங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட திருச்சியில் ஒரு கிளைண்ட் அட்டன் பண்ணேன். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர். ஸோ அவர் நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு இப்படி ஒன்று இருக்கான்னு சொல்லி அவர் என்னை கூப்பிட்டு இந்த வீடு பார்க்க வாஸ்து பார்க்க நேர்ந்தது. இல்லை, இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. குறிப்பாக வந்து இது இந்து மதத்துக்கு அப்படின்றது மக்கள் மத்தியில இருக்கு.
சரிங்க,
அது நிஜம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன்.
அது உண்மையான விஷயம் இல்லை. எந்த மதத்தை சேர்ந்தவங்க வேணாலும் பார்க்கலாம்.
இல்லை, எல்லா மதத்துக்காரங்களுக்கும் சன்லைட் ஒன்று தானே, எல்லா மதத்துக்காரங்களுக்கும் வீடு ஒன்று தானே, கட்டிடம்ன்றது ஒன்று தானே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
இப்போ இந்துக்களுக்கு வேற கட்டிடம் அப்படி எதுவும் இல்லை இல்லைங்களா?
அப்படி இல்லை. கண்டிப்பா.
பொதுவான ஒரு விஷயம் தான் அது.
ஓகே சார், இப்ப நீங்க வந்து நேற்று பார்த்த ஒரு கிளைண்ட்டை பத்தி சொல்ல வந்தீங்க இல்லையா, அதனால நான் இந்த ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஸோ இந்த வாரம் உங்களோட அனுபவத்துல பார்த்த ஏதாவது ஒரு வாஸ்து கிளைண்ட் பத்தி சொல்ல முடியுமா நீங்க?
இந்த இந்த வாரம் மொத்தம் ஒரு நாலு கேஸ் பார்த்தோம். அதில் வந்து ஒரே நாளில் பார்த்த ரெண்டு கேஸ் வந்து ஒரே மாதிரி தெருக்கூத்து உள்ள கேஸ்.
சரிங்க
ஸோ அந்த தெருக்கூத்துனாவே நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கோம், அந்த இடத்த தவிர்த்துருங்க, அந்த இடத்த விட்டு வெளியேறிடுங்க, அது மிக மிக ஆபத்தானது அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் அதே மாதிரி அந்த ரெண்டு கேஸ் இருந்துச்சு.
சரிங்க சார்.
இன்னும் ஒரு ரெண்டு கேஸ் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து திசை திரும்பிய வீடு. ஸோ அவங்க வீடு வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு புது வீடு கட்டுறதுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டது.
ம்
ஏன்னா அந்த வீட்டில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது.
சரிங்க
ஸோ அவங்களும் அதுக்கு அவங்களும் அதுக்கு விருப்பத்தில் இருந்தாங்க. விருப்ப விருப்பம் தெரிவித்ததுனால கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு வீடு கட்டுறதுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டது. இன்னொரு கேஸ் வந்துட்டு நிறைய தவறு இருந்தது. அவங்களுக்கு வந்து மேஜராக இருக்கிற தவறை மட்டும் சரி பண்ண சொன்னாங்க. ஏன்னா எல்லா தவறையும் அவங்களால செய்ய முடியக்கூடிய இடத்துல அந்த வீடு இல்லை, அந்த கட்டிடம் அந்த அது மாதிரி செய்யக்கூடிய இடத்துல இல்லை.
சரிங்க.
அதனால வடகிழக்குக்கு உண்டான ஒரு தவறை மட்டும் மாற்றி அமைக்க சொன்னோம். அதுல குறிப்பா அவங்க வீட்டுல வடகிழக்குல கிச்சன்,
ஓ சரிங்க.
நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிற பட்சத்தில் வடகிழக்கு கிச்சன் இருந்ததுன்னா வீட்டோட எஜமானே இருக்க மாட்டாருன்ற மாதிரி தான் அந்த வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை மாற்றி அமைக்க சொன்னோம்.
அதனால அதை மாத்தி அமைச்சு ஆ
இல்லை, இனி இப்போ தான் சொல்லியிருக்கோம். அதை அவங்க மாற்றி அமைச்சிட்டு இனி கொஞ்சம் நாட்கள் ஆகும்.
மாத்தி அமைக்காதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனையில இருந்தாங்க சார்?
அவங்க அதான் வீட்டு ஓனரே இல்லை,
ஓ சரி சரி.
புரிஞ்சுக்கிட்டுங்க. ஏன்னா இது மீடியா அப்படின்றதுனால ரொம்ப பப்ளிக்காக பல விஷயங்கள் சொல்ல முடியாது.
ஆ கண்டிப்பா.
எஜமான் பாதிக்கப்பட்டிருந்தாரு.
ம்
அவங்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள். அந்த கிச்சனை மட்டும்தான் அவங்க வீட்டில் மாற்றி அமைக்க சொல்லியிருக்கோம். அது மாற்றி அமைச்சாங்கன்னா ஒன்று ரெண்டு மாதங்கள ரிசல்ட் வரும். ஸோ அவங்களே நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. அது சக்ஸஸ் ஸ்டோரியில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது விதிமுறைகள் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக இப்போ ஒரு ஃப்ளைட்டை தயாரிக்கிறதுலேருந்து குண்டூசி தயாரிக்கிறது வரைக்கும் ஒரு ஃபார்முலா இல்லாமல் அதை நம்ம செய்ய முடியாது. இப்போ சமையலுக்கு கூட வந்து ஒரு உப்பு எவ்வளோ போடணும், காரம் எவ்வளோ போடணும்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறோம் இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இது ஒரு விதிமுறை, இதை சாஸ்திரம்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
இங்கே வீடு கட்டுறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. அது நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் சொல்லணும்னா, இடம் வாங்குறதும் ஒரு நிலம் தேர்வு பண்ணுறதுக்கு ஒரு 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 டைப் ஆஃப் விதிமுறை இருக்குது. வீடு கட்டும்போது வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மூணு செக்மெண்ட்டாக பிரித்து வச்சிருக்கிறோம்.
ம்
இந்த இடம் வாங்குறது ஒரு இது ஒரு லென்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இடம் வாங்கும்போது ஃபஸ்ட்டு திசை பார்க்கணும். திசை பார்த்ததுக்கப்புறம் அந்த இடத்துல தெருக்குத்தோ தெருப்பார்வையோ நீர்நிலைகளோ மலைகளோ அந்த மாதிரியான விஷயங்கள் எகைன்ஸாக இல்லாமல் அந்த இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த வாங்கலாம்.
சரி. ம்
அப்புறம் அந்த இடம் சதுர சவகமாக இருக்கும்.
ம் ஓகே.
அன்ஷேப் லேண்ட் வாங்கக்கூடாது. இதுதான் அந்த இடம் வாங்கக்கூடிய இடம்.
சரி.
இடம் இடம் வாங்கும்போது பார்க்கக்கூடிய ரூல். வீடு கட்டும்போது வீட்டுக்குள்ள ஹால் எங்கே வரணும், கிச்சன் எங்கே வரணும், பெட்ரூம் எங்கே வரணும், அடிஷ்னல் பெட்ரூம் எங்கே வரணும், டாய்லெட் எங்கே வரணும், மாடிப்படி எங்கே வரணும், பூஜை எங்கே வரணும், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே பார்க்க வேண்டிய விஷயங்கள். வீட்டுக்கு வெளியில கார் ஷெட்டு, மாட்டை கொட்டகை, வீட்டுக்கு வெளியே போகிற common toilet, septic tank, outer kitchen, so இந்த மாதிரி காம்பவுண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டுக்கு வெளியில நம்ம பார்க்கறது.
ம்
இது வந்து மூணு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். இது ஒரு ஃபுல் லென்த்தியான ஒரு விஷயம்.
சரி. ம்
இது ஒரு ஒருவேளை யாராவது நம்ம நேயர்கள் பார்க்குறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னுடைய ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. அது வந்து நம்ம டூ டி த்ரீ டி ரெண்டு மெத்தட்லையுமே கற்றுத்தரோம்.
சரிங்க சார். கிளாஸஸும் போயிட்டு இருக்கா நம்மளோடது இப்போ?
போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ஃபுல்லி ரெக்கார்டட் கிளாஸாக வந்து அதுக்குன்னு ஒரு application, Vastu engineer application design பண்ணியிருக்கோம்.
சரி.
அது நீங்கள் எங்கே இருந்து வேணும் யார் வேணாலும் என்ரோல் பண்ணி படிக்கலாம். வீட்டில் இருந்துகிட்டே படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காகவே அதை நம்ம உருவாக்கியிருக்கோம்.
சூப்பர்.
உள்ளூரில் இருக்கிறவங்க நேரடி நேரடி வகுப்பில் வந்து படிக்கலாம். அப்போ இந்த சப்ஜெக்டை வந்து ஒரு பிபிடி ஸ்லைடு மாதிரி போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த படம் பார்த்து கதை சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறோம்.
சரி. ஆமா ஆமாங்க சார். எவ்வளவு சார் நம்ம கிளாஸ்?
டைரக்ட் கிளாஸ் வரவங்களுக்கு ரெண்டு மாதம், சாரி ரெண்டு நாள், ரெண்டு நாளில் பேசிக் கற்றுக் கொடுத்துருவோம்.
சரி. ம்.
அவங்க தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில்முறை பயிற்சி தனியாக கொடுப்போம்.
சரி
ஆன்லைனில் படிக்கிறவங்களுக்கு த்ரீ மந்த் டூரேஷன் கொடுத்துருவோம்.
சரி.
அவங்க எப்போனாலும் படிச்சுக்கலாம், அது லிமிட்டட் கிடையாது, வீட்டில இருந்து படிச்சுக்கலாம்.
ம். சரிங்க சார். இப்ப வந்து வாஸ்து அப்படின்றது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாக்குறோங்களா, இல்ல மற்ற மாநிலங்கள்லயும் பாக்குறோங்களா?
யூஸ்வலாக அந்த வாஸ்துன்றது ஒரு எண்பது எண்பத்தைந்து காலகட்டங்களில் இது ஆந்திராவை தழுவி தான் தமிழ்நாட்டுக்கே வந்துச்சு. ஸோ இன்றைக்கும் தமிழ்நாட்டை காட்டிலும் ஆந்திராவில் இருக்கிறவங்க தான் இதை ரொம்ப தீவிரமாக வாஸ்து பார்ப்பாங்க.
சரிங்க.
ஒரு ஒரு சின்ன பெட்டி கடையில இருந்து ஆரம்பிச்சு பெரிய மாளிகை வரைக்கும். உடனே சமீபத்தில் நீங்கள் போன கவர்மெண்ட் ஆந்திராவில் வந்து அந்த கோதாவரி நதிக்கரையோர வந்து ஒரு சட்டசபை கட்டுறதுல பிரச்சனை ஆயிட்டு இப்போ அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இடிக்கலாம் சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் அந்த வாஸ்துபடி வந்த பிரச்சனை தான் அது.
ம். ஓ சரி சரி.
அங்கே அசம்பிளியும் கூட வாஸ்துபடி கட்டணும்னு நினைக்கக்கூடிய கவர்மெண்ட். ஸோ ஆந்திராவை தழுவி தான் அது வந்தது.
ஆ சரிங்க.
தமிழ்நாட்டில் ஒரு பார்சியல் மக்கள் மட்டும் வாஸ்து பார்க்குறாங்க, கேரளாவில் சுத்தமாகவே பார்க்கறது இல்லை. கர்நாடகாவும் ஆந்திராவும் மோர் ஆர் தென் நிறைய பேர் வாஸ்து பார்க்குறாங்க. ஸோ நார்த் இந்தியாவில் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, மத்திய பிரதேசம் வரைக்கும் போயிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் ஆந்திராவை பேஸ் பண்ண மாதிரி அவங்க ஒரு ஸ்டைலில் வாஸ்து பார்க்குறாங்க, எல்லாமே பார்க்குறாங்க. இது பார்க்காமல இல்லை. ஏன் இது தமிழ்நாடு பார்க்குறாங்க.
தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்களும் பார்த்துட்டு.
ஸோ பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஓ சரி சரிங்க சார்.
ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதாவது
அதுதான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
இவங்க என்னன்னா நேரடியாக போய் ஜாதக நோட தூக்கிட்டு போய் ஜோசிக்காரங்கிட்ட போய் ஸோ எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு போயிடுறாங்க.
ம்.
பட் அது தீர்வு இல்லை, அது வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க நீங்க தீர்வு அப்படின்னாவே நீங்க வாஸ்துக்குள்ள வந்தா மட்டும்தான் தீர்வு.
ம். சயின்டிபிக்கா என்ன அப்படின்றது வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாஸ்துல வந்துட்டு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா,
Super sir. இப்ப வந்துட்டு பொதுவாவே நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா தான் வந்துட்டு சமையலறை இப்படி இருக்கணும், இந்த திசையில இருக்கணும், அதே மாதிரி பெட்ரூம் இந்த திசையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வாஸ்து முறைப்படி கட்டுறோம் அப்படின்னு சொல்றோம். ஒரு இடம் வாங்கும் போதே வந்து வாஸ்து பார்க்கணுமா சார்?
கண்டிப்பா. நீங்க தமிழ்ல ஒரு அழகா ஒரு வார்த்தை சொல்லுவோம், உட்காரவன் சரியா உட்காந்தா செய்யறவங்க சரியா செய்வான்னு சொல்லுவோம். அது பல இடத்துக்கு பல விஷயங்களுக்கு பொருந்தும். இந்த இடத்துலயும் அது வாஸ்துக்கு வந்து நம்ம பொருத்திக்கிடலாம். முன்னோர்கள் ஏதாவது ஒரு பழமொழி எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது வந்து வாஸ்துக்கும் பல இடங்கள்ல பொருந்துதான் செய்யுது. நீங்க நல்ல இடத்த வாங்கி அதுல கட்டடம் கட்டும் பொழுதுதான் அந்த கட்டிடம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சும்மா ஏதோ ஒரு இடத்த வாங்கி ஆஹ் நீங்க ஏதோ ஒரு கட்டடத்தை கட்டினீங்கன்னா அது பலன் கொடுக்காது, நீங்க போட்ட காசு வீணாயிடும். அப்ப அந்த நல்ல இடம்ன்றது எது அப்படின்னா, இந்த சதுரம் சவகமான இடம், தெற்குத்து இல்லாத இடங்கள், பக்கத்துல நீர்நிலைகள் இல்லாத இடங்கள், மலைகள் குன்றுகள் இல்லாத இடங்கள். ஸோ இந்த மாதிரியான இடங்கள் நல்ல இடங்கள்னு சொல்லுவோம்.
சரிங்க சார்.
அப்படிதான் நம்ம பார்த்து வாங்கணும் வாடகை.
ஆமா ஆமா ஆமாங்க. லேண்ட்ஸ்கேப் கூட சமதளமா இருக்கணும், ரொம்ப மேடு பள்ளங்களா இருக்கக்கூடாது நம்ம வாங்கக்கூடிய இடம்.
ஆ
ஸோ அப்பதான் இதுல கட்டக்கூடிய கட்டிடம் நமக்கு பலன் கொடுக்கும்.
ஓகேங்க சார். இப்ப வந்துட்டு ஒரு இடம் வாங்கிட்டோம், அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வீடு கட்டுறோம்னா என்னென்ன விஷயங்களை பார்க்கணும்?
ம். ஆஹ் நான் வாஸ்து நிபுணராக சொல்லணும்னா அந்த கட்டக்கூடிய கட்டிடம் சதுர சதுரமா கட்டணும்.
ம்
அது வீட்டுக்குள்ள வந்து சமையல் இது மாதிரி சமையலறை, பெட்ரூம் இதெல்லாம் எங்கெங்க வைக்கணுன்றதை பார்த்து கட்டணும்.
ம்
ஓகே, இதெல்லாம் தாண்டி வாஸ்து பார்த்து கட்டுறன்றதை தாண்டி கவர்மெண்டோடைய பர்மிஷனோட கட்டணும். இப்போ அப்ரூவல் வாங்காம கட்டக்கூடாது. இப்போ நிறைய பேர் அப்ரூவல் வாங்காம அவங்க இஷ்டத்துக்கு கட்டிடுறாங்க.
சரிங்க. ம்
அது அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பவர் கிடைக்காம போயிடுது, வீட்டுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ண முடியாமல் போயிடுது, லோன் கிடைக்க முடியாமல் போயிடுது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ப்ராப்பராக ஒருத்தர் வீடு கட்டணும்னா ஒரு என்ஜினியரை வச்சு அப்ரூவல் வாங்கிட்டு கட்டுறது புத்திசாலித்தனமான விஷயம்.
பிளான் போட்டு அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், வாங்கி பண்றது புத்திசாலித்தனமான விஷயம். வாஸ்தை தாண்டி இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடில் லீகலாக பண்ணக்கூடிய விஷயங்கள்.
சரிங்க சார், சரிங்க. இப்போ வந்துட்டு சார், வீடு வந்துட்டு சதுரமாவும் செவ்வகமாவும் தான் கட்டணும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஏன் மத்த இதுல கட்டக்கூடாது, மத்த ஷேப்ஸ்ல கட்டக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஓகே, இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லலாம். பட் என்னுடைய ஆய்வுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
சதுர சதுரமாக கட்டப்பட்ட வீடுகளில் பிரச்சனைகள் ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஓ சரிங்க சார்.
ஸோ இது ஒன்று நான் என்னுடைய சர்வே. இன்னொரு சர்வே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலங்களில் மரத்தை வச்சு தான் ஜன்னலோ டோரோ பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க
மரம் வந்து சதுர சவகமாக தான் வந்து கிடைக்கும். ஒரு அரைவட்டமாவோ ஒரு ஓவல் ஷேப்ல எல்லாம் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாங்க.
ஒருவேளை நம்ம முன்னோர்கள் அதன் அடிப்படையாக சதுர சவகமாக கட்டியிருக்கலாம்.
ம்
ஆனால் தியான மண்டபங்கள், கோவில் கோ கோவில் வழிபாட்டு ஸ்தலங்கள், அது வந்து கிறிஸ்துவ ஆலயங்களா இருக்கலாம், முஸ்லீமோட அந்த மசூதியாக கூட இருக்கலாம்.
ம் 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 ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அரைவட்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் டோம் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம்.
ஆமா.
இது எதுனா அந்த இறை வழிபாட்டுக்கும் தியானம், யோகா, கிரியா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது உகந்ததாக இருக்கு.
ம் சரிங்க.
ஆனால் குடியிருக்கிற வீடு அப்படின்னாவே அது சதுரம் சபகமாக இருக்கிறது தான் குரோத் இருக்கு.
ம்
மற்ற இடங்கள்ல குரோத் இல்லை. அதே மாதிரி
மத்த ஷேப்ஸ்ல கட்டி அங்க பிரச்சனை வந்து நீங்க பாத்திருக்கீங்களா அந்த மாதிரி?
நம்ம ஊர்ல வந்து இந்த பிரமிடு விஷயங்களை வந்து ட்ரை பண்றாங்க.
ஓ
நிறைய இடங்கள்ல பிரமிடை வந்து பிரமிடு கடியில குடியிருந்தா ஹெல்த்தியா இருக்கலாம், நோய் இல்லாம இருக்கலாம் அப்படின்லாம் ட்ரை பண்றாங்க.
சரிங்க.
அப்படி எந்த ப்ரூவன்ட்டும் இல்லை, சும்மா ஒரு செவிவழி செய்தியா தான் இருக்கு.
அது உண்மை இல்ல. சரிங்க சார்.
எந்த இடத்துலயும் அது வந்து ரெக்கார்டா இல்லை.
ம் ம் ம்
இவங்க வந்து பிரமிடு கடியில இருந்தனால ஸோ இவங்க நோய் இல்லாம நூறு வருஷம் வாழ்ந்திருக்காங்க.
ஓ
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எங்க ரெக்கார்டா இல்லை. இப்போ நாங்க இந்த விஷயங்களை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த சதுர சதுரமா இருக்கிற வீட்டுல மட்டும் ப்ராப்ளம் இல்லாம இருக்கிறத பார்க்க முடியுது.
சரிங்க சார்.
ஸோ அவங்க தான் மனிதன் வசிக்கிறதுக்கு ஒரு உகந்த இடமா இருக்கு.
சரிங்க சார். இப்ப வந்துட்டு நிறைய நம்ம ஷோஸ்ல நிறைய இடங்கள்ல நீங்க வந்துட்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திசையை பார்க்கணும் கண்டிப்பான்னு சொல்றீங்க. பட் ஒரு நார்மல் பர்சனுக்கு இப்ப நானே இருக்கேன் அப்படின்னா எனக்கு எப்படி நான் திசையை பாக்குறது, அதை எப்படி கத்துக்கிறதுங்க?
ஆமா, என் தொழில் ரகசியத்தையே கேட்குறீங்க, அதை நீங்க சொல்லிக் கொடுக்க முடியாது. பட் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அது எப்படின்னா கிளாஸ்க்கு வரணும்.
ம்.
நீங்க கிளாஸ்க்கு வந்தாதான் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்கா வாஸ்து என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு திசையை கற்றுக் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ஏன்னா ஏன் நேரடியாக எடுத்தோடனே உங்களுக்கு என்ன கிளா திசையை பத்தி சொல்றேன்னு வச்சுக்கிடுங்களேன், காம்பஸை காமிச்சு இப்படிதான் திசை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ், புரியவே புரியாது.
ம். ஓ சரி.
அது வந்து ஒரு வாஸ்துல பிஹெச்டி மாதிரி.
ஆ. ம் ம்.
நீங்க உங்களுக்கு நேரடியாக போய் பிஹெச்டி சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நீங்க tenth plus two college U G பிஜிலாம் முடிச்சுட்டு நீங்க அதுலேயே கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எளிதாக புரியும். திசையை பார்க்கறதுக்கும் அதுக்குள்ள ஒரு இன்ஜினியரிங் இருக்குது.
ஓ
ஸோ எல்லாரும் அதை கற்றுக்கிற முடியறதில்ல. என்னுடைய ஸ்டூடெண்ட் இப்போ நிறைய பேர் இருக்காங்க, ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க. அவ்வளோ பேருக்கு நான் கற்றுக் கொடுத்துருந்தாலும் சைட்டில் போய் நின்றுட்டு எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, சார் இது இப்படி இருக்கு, இதுக்கு என்ன, இது எந்த டைரக்ஷனை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல இருந்து கூப்பிடுறது உண்டு. கொஞ்சம் அதுக்கு எப்படி சொல்றதுன்னா ஜியாலஜிக்கலான விஷயங்களை நீங்க நிறைய படிக்கணும்.
சரிங்க.
இந்த பூமியை பற்றியும் இந்த இந்த பூலோக அமைப்பை பற்றியும் நீங்கள் நிறைய படிச்சீங்கன்னா, லாட்டிடியூட் லாங்கிடியூட் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பற்றி நிறைய படிச்சீங்கன்னா இந்த காம்பஸ் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு புரிய வரும்.
ஆமா,
அப்படி இல்லை, சரி, நேயர்கள் சொல்லக்கூடாதுன்றது இல்லை, நான் கற்றுக் கொடுக்க தயார். பட்டு பொது வெளியில பொது வெளியில கற்றுக் கொடுக்க முடியாது.
இப்படி சொன்னா புரியாதுன்றீங்க.
அதுக்கு வந்து ஸ்லைட் போட்டு கற்றுக் கொடுக்கணும், காம்பஸ் டூல் வேணும், அதுக்கு ஒரு லேண்ட்ஸ்கேப், அந்த அதாவது ஒரு இடம் வேணும், ஒரு மனை வேணும், லே அவுட் இருக்கணும்.
சரிங்க
லே அவுட்ல நின்றுட்டு ஒரு ரோடு பேஸ்ல வச்சுட்டு கற்றுக் கொடுக்கும் பொழுது தான் அது புரியும். ஒரு ஷோவில் வந்து காம்பஸை பற்றி சொல்லும்போது அது ஜஸ்ட் லைக் தான் இருக்குமே தவிர அது விளக்கம் விளக்க முடியாது. ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் அது.
சரிங்க சார்.
சமைக்கிறது எப்படின்னு வாயில சொல்ல முடியாது இல்லைங்களா, அது சமைச்சு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த பண்ண முடியும் பண்ண முடியும்.
கண்டிப்பா பிராக்டிக்கலாவா நம்ம அது கத்துக்க முடியும்.
நான் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுக்க ரெடி. அது நான் அதிகமே என்னோடது கிடையாது, நான் வச்சுக்க முடியாது. அந்த வகுப்புக்கு வரும்போது அது ப்ராப்பராக கற்றுக் கொடுக்க ரெடி நாங்கள்.
சரிங்க சார். ஸோ பொதுவாக வந்துட்டு கிச்சன் வந்துட்டு அக்னி மூலையில வைக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அக்னி மூலையை தவிர வேற எந்த இடத்துல வைக்கலாங்க?
நாங்கள் இது ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அது எப்படின்னா அக்னி மூலையை தவிர வாயு மூலையில கிச்சன் வச்சு கொடுத்துருக்கோம். அந்த கிச்சனுக்கு பேரு மாமியார் கிச்சன்,
அது என்ன மாமியார் கிச்சன்?
நாத்தனார் கிச்சன் சொல்லுவோம்.
ஆ.
நீங்க வீட்டுல வந்து அக்னி மூலையில கிச்சன் வைக்கும்போது அந்த வீடு வந்து ஒரு எப்பவும் போல ஆவரேஜ் லைஃப் அப்படியே ஸ்மூத்தா டிராவல் ஆகுறது. நீங்க அதை தூக்கி வாயு மூலையில வைக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா அப்நார்மல் ஆயிடுது. அந்த வீட்டுல யாருன்னா அந்த பொண்ணோட அம்மாவோ இல்ல பையனோட அந்த வீட்டு ஓனரோட அம்மாவோ, அதாவது யாராவது ஒருத்தர் வந்து பெண்மணி எங்க வீட்டுல வந்து இருந்துகிட்டு அந்த வீட்டுடைய பெண்ணை வந்து கெஸ்ட் வர வச்சு, அந்த பெண்ணோட மாமியாருன்னு வச்சுக்கிடுங்களேன், வந்துட்டு அவங்க வீட்டு சொந்தத்தில வர வச்சு டீ போடு காப்பி போடு, மூணு வேளை டீ காப்பி போட்டுட்டு இருக்கு.
ஓ சரிங்க. ம். ஆ. ஆ.
இந்த மாதிரி ஒரு சூழல்.
மூணு வேளையும் கிச்சன்லயே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை.
ஆமா ஆமா ஆமா, அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து எல்லாரும் சமைச்சு போட்டுட்டே இருப்பாங்க, கெஸ்ட் வந்துட்டே இருப்பாங்க.
ஆ. ஆமா ஆமா, சில வீடுகள்ல அப்படி இருக்கலாம்.
ஓகேங்களா? சரி, இது ரெண்டுமே இல்லைங்க அப்படின்னா இந்த லேடியே போய் சமையல்ல வந்து உட்காந்துட்டு எந்நேரம் ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருப்பாங்க அவங்கள.
அவங்களா விருப்பப்பட்டு பண்ணுவாங்க.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிடும்.
ஓ சூப்பர்.
எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர், என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் கூட,
சரிங்க சார்.
திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்காரு. மேபி ஷோ கூட பார்க்கலாம். அவர் வீட்டில் வடமேற்கு கிச்சன், இங்கே கோயம்புத்தூர்ல வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க. போய் பார்க்கும்போது வடமேற்குல கிச்சன் இருந்தது. ஸோ அவருக்கு அம்மா கிடையாது. ஸோ மாமியாரை வந்து கூட இருக்க போகிறதில்ல, அவங்க அம்மாலாம் இறந்துட்டாங்க, நோ மோர்.
ம்.
இப்போ நான் கேட்டேன் நான், இப்போ அம்மாவும் வரல, மாமியாரும் வரல, நாத்தனார் யாருமே இல்லை, எப்படி உங்க மேடமே வந்து கிச்சன்ல எனி டைம் இருக்கிறாங்களான்னு கேட்டப்போ, சார் ஆமா சார், அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிடுச்சு. நான் வந்து டயட்ல இருக்கிறனால சில ஃபுட்டு வந்து அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க, அப்போ அதனால எந்நேரமும் கிச்சன்லயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொல்லி அவர் சொன்னார்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த வடமேற்கு இப்படி ஒரு கிச்சனுக்குரிய தன்மை உண்டு. சரி, இந்த கிச்சன் நம்ம யாருக்கு வச்சு கொடுப்போம்னா, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பண்றாங்களே, ஹோட்டல் துறை, அவங்களுக்கு அங்கே வச்சு கொடுப்போம்.
ம். ஆமா ஆமா.
எப்பவுமே அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும், சமைச்சிட்டே இருப்பாங்க.
கிச்சன்ல தான் இருப்பாங்க. ஆமா. ஆ.
ஸோ பிஸ்னஸ் வந்துட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அக்னி மூலையை தவிர வாயு மூலையில வச்சுக்கலாம், வடமேற்குல வச்சுக்கலாம். ஆனா இதையே தவிர ஈசானிய மூலையிலையோ தென்மேற்கு மூலையிலையோ வைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலையிலோ தென்மேற்கு மூலையில வைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலையில வச்சுட்டா வீட்டோட எஜமான் இருக்கிறது இல்லை. அப்படி எஜமான் இருக்காருன்னா எஜமானுடைய வாரிசுகள் இருக்கிறது இல்லை, அது லைவாவே இருக்கிறது இல்லை.
ஓ சரி சரிங்க. ம்.
தென்மேற்குல கிச்சனை வச்சுட்டு அது குடும்பமே குடும்பமா இருக்கிறது இல்லை. ஸோ அது வந்து அதை விவரிக்க முடியாத அளவுக்கு அவங்க கஷ்டங்கள்
ஆமா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்றீங்க.
போய் முடிஞ்சிருதுங்க. அது அதாவது தென்மேற்குல பெட்ரூமை தவிர வேற எது இருந்தாலும் தவறுன்னு சொல்லுவேன்.
ம் சரிங்க.
அதுல குறிப்பா இந்த கிச்சனுக்கு இது வந்துடுச்சு அப்படின்னா ஆஹ் கண்டே பிடிக்க முடியாத வியாதி, தீர்க்க முடியாத வியாதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வியாதியெல்லாம் அதை இழுத்து விட்டுருது.
ஆ. ஓ சரி சரிங்க.
ஆஹ் ஸோ அது வந்து அவ்வளோ ஆபத்தானதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ வந்துட்டு சார் மாடிப்படி அமைக்க சிறந்த இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆஹ் வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியிலையும் சரி ரெண்டுமே தனித்தனியாக சொல்றேன் நான்.
ம்.
வீட்டுக்குள்ள அப்படின்னா தெற்கும் மேற்கும், அதாவது தெற்கு மத்தியத்திலையும் மேற்கு மத்தியத்திலையும் அமைச்சுக்கலாம்.
சரிங்க. ம்.
இதை தவிர வேறு எங்க அமைச்சாலும் அது கெடுதலான பலனை கொடுக்கும். வீட்டுக்கு வெளியில ஆஹ் தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த பகுதியில வீட்டுக்கு வெளியில அமைச்சுக்கலாம்.
ம்.
இதுலயும் நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப டெக்னிக்கலா போய் கேண்டிலிவர்ல போடுறேன், தூண் இல்லாம போடுறேன்னு சொல்லி நிறைய பேர் போடுறீங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அதை பத்தின நாலேஜ் தெரிஞ்சா போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னா நார்மலா தூண் போட்டு போடுங்க, ஒரு பெட்டரான விஷயம். மாடிப்படி அப்படின்னா மழையில நனையணும், வெயில்ல காயணும், கவர்டா இல்லாம போட்டுக்கிடுங்க. ஸோ இதுதான் மாடிப்படிக்குரிய ஃபார்முலா. இதுலயே வந்து கிளாக் வைஸ்ல தான் ஏறணும், ஆன்டி கிளாக் வைஸ்ல ஏறணும், ஆன் நம்பர் ஈவன் நம்பர்ல வரணும், அதாவது ரெட்டப்பட ஒத்தப்பட வரணும்லாம் சொல்லப்படுறது உண்டு.
ம். ம். ம்.
இதுதான் வாஸ்துன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்படி எதுவும் கிடையாது, அப்படி இல்லை.
அது உண்மையான விஷயமா சார்?
ஒற்றைப்படையில தான் போடணும் இரட்டைப்படையில போடணுன்றதை விட படியோட ஹைட் அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியம்.
ம். ம்.
அது இன்ஜினியரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு படிக்கு இன்னொரு படியோடைய உயரம் வந்து சிக்ஸ் இன்ச் இருக்கணும்.
ம்.
அது வந்து ஸ்டாண்டர்டாகவே சிவில் இன்ஜினியருடைய ரூல் வந்து நூற்றம்பது எம்எம்.
ம்.
ஸோ இதை கால்குலேட் பண்ணி படி அமைச்சுக்கிட்டா போதுமே தவிர இந்த ரெட்டைப்படையில வரணும் ஒத்தப்படையில வரணுன்றது அவசியம் இல்லை. அதே மாதிரி கிளாக் வைஸ்ல போடணும் ஆன்டி கிளாக் வைஸ்ல போடுறதுதான் பலன் அப்படின்றது இல்லை.
பை எக்ஸ்பீரியன்ஸில் வந்து மேற்கு பக்கம் போடுற படியெல்லாம் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரும், தெற்கு பக்கம் போடுற படியெல்லாம் வந்து கிளாக் வைஸில் தான் வரும். இதுக்கு பர்டிகுலராக ஒரு ரீசன் இருக்குது.
ம்
அது வந்து கிளைண்ட் பிளேஸில் வச்சுட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், ஏன் வந்து இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அது இப்போ இதில் ஆமாம் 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 இது இங்கே சொல்ல முடியாது, இங்கே சொல்ல முடியாது.
அதுவும் பிராக்டிக்கலா தான் சொல்ல முடியும், இங்க சொல்ல முடியாது.
ஸோ என்னன்னா ஒரு சில சில விஷயங்கள் வந்து அந்த ப்ராக்டிக்கலாக காமிக்கும் பொழுது தான் புரியும்.
புரியும்.
ஏன்னா இது வாஸ்துன்றதே கட்டிடக்கலை,
ஓகே, சரிங்க.
கட்டிடத்தை உருவாக்கி காமிச்சா தானே அவங்களுக்கு புரியும்.
நீங்க வந்து வாஸ்து இன்ஜினியர் ஆச்சே, கண்டிப்பா அது வந்துட்டு பிராக்டிக்கலா தான் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு படிக்கும்போதே ப்ராக்டிக்கல் கிளாஸ் ஒன்று இருக்கும்.
ம் ம் ஓகே சார், நம்ம ஷோடைய ஃபர்ஸ்ட் காலர் வந்துட்டாங்க. ஹலோ வணக்கம். ஹலோ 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 வணக்கம்.
ஹலோ
யார் எங்க இருந்து பேசுறீங்க சார்?
சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
வணக்கம் சார், உங்க பேருங்க?
கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
ஐயா உங்க பெயர் சொல்லுங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
சார் ரவிதாஸ் சார் கேட்குதா?
ஆமா ஆமா,
சார் உங்களோட வாய்ஸ் வந்துட்டு பிரேக் ஆகுதுங்க. சோ டவர் இருக்கிற இடத்துல கொஞ்சம் தள்ளி நின்று பேசுனீங்கன்னா உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்டுக்கலாம்.
மழை இருக்கு, மழை இருக்கு, அதனால
உங்களுடைய பேர் சொல்லுங்க சார்.
சார் ரவிதாஸ்.
ஓகே. அவர்
என்ன சந்தேகம் சார் உங்களுக்கு?
இந்த வீடு இருந்தா வீட்டு இருந்தா கோவில் கேட்கறேன்.
வாய்ஸ் சுத்தமா கட் ஆயிடுச்சு.
எல்லா வாசலும்.
ஓகே, இதே மாதிரி சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா நம்மளுடைய லைவ் நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் நீங்க கேட்டுக்கலாம். மேபி நீங்க லைவ் நம்பருக்கு கால் பண்ண முடியல, உங்களுக்கு பேச லைன் கிடைக்கல அப்படின்னா ஸ்ட்ரிப்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணிட்டு சார் கிட்ட உங்களுடைய சந்தேகங்கள் என்னவோ அதை நீங்க மெசேஜாவும் பண்ணி கேட்கலாம், இல்ல கால் பண்ணி கூட நீங்க கேட்டுக்கலாம். அதான் சார், சில விஷயத்த வந்து நம்ம பிராக்டிக்கலா தான் பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம சிவில் படிக்கும் போதும் சரி, காலேஜ். ஆமா ஆமாங்க சார், ஆமா ஆமா. ம். தமிழ்நாடு முழுக்க அந்த வெஸ்டர்ன் கேட்ல வந்து ஃபுல்லாவே மழை இருக்கு. அவர் ஊர்ல மழை போல் இருக்கு, பரவாயில்ல. ப்ராக்டிக்கல் இல்லாம இன்ஜினியரிங்ல வந்து கற்றுக் கொடுக்கறதே கிடையாது.
ம்.
கண் லேப் கண்டிப்பா இருக்கும். அந்த லேப்ல வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் இன்ஜினியரிங்.
ஆ சார்.